Welcome to Life Horoscope Spiritual channel. வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கைரேகை ஜோதிடம். அதில் வந்து நிறைய பேருக்கு இந்த எக்ஸ்குறி என்ன அமைப்பில் இருக்கணுன்றது டவுட் வருது. நிறைய பேர் கைரேகையில் எக்ஸ்குறி இருக்குது, ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் எனக்கு வரலையேன்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. அதில் வந்து உங்களுக்கு இதில் வந்து ஒரு தெளிவான விளக்கம் தான் உங்களுக்கு வந்து இந்த பதிவில் கொடுக்க போகிறோம். ஆண்களை வந்து வலது கையை பார்த்துங்க, பெண்களை வந்து இடது கையில் பார்த்துங்க. பொதுவாகவே எக்ஸ்குறி சொல்லக்கூடியது உங்கள் கைரேகையில் வலது கையாக இருந்தாலும் சரி இடது கையாக இருந்தாலும் சரி ரெண்டு கைரேகையிலும் இருக்கிறது யோகம். நான் சொல்லக்கூடிய இடத்துல இருந்ததுன்னா யோகம். அதே மாதிரி நான் இப்போ சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடாத இடத்த பற்றியும் சொல்ல போகிறேன். அந்த இடத்துல இருந்தால் அபயோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ பொதுவாக பார்க்கும்போது ஆண்களை வந்து வலது கையை பார்க்கணும், பெண்கள் வந்து இடது கையை பார்க்கணும். ஆனால் ரெண்டு கைரேகையிலும் இருந்ததுன்னா கூடுதல் போனஸ் சொல்லக்கூடிய அமைப்பு, நல்ல பலன்கள் அதிகமாக ஏற்படும். அந்த அமைப்படி பார்க்கும்போது இந்த குருமேடு சொல்லக்கூடியது தான் உங்களுக்கு வந்து தனக்காரகன்னு சொல்லக்கூடியவங்க. அந்த குரு மேட்டில் இந்த சார்ட்டை பாருங்க. இந்த குரு மேட்டில் எக்ஸ் குறி அமைப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு யோகம் தான், அதில் எந்த ஒரு தொந்தரவும் ஏற்படாது சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது உங்களுக்கு அடுத்தது பார்க்கும்போது சனீஸ்வரன் மேடு. இந்த சனீஸ்வரன் மேடில் உங்களுக்கு இந்த எக்ஸ் குறி அமைப்பு இருக்குது யோகமாக கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த சார்ட்டை பாருங்க. இந்த சனீஸ்வரன் மேடில் இந்த மாதிரி ஒரு பெருக்கல் குறி அமைப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் சப்போர்ட் ஆகாது. அதே மாதிரி வேலை ஆட்கள் உங்களுக்கு வந்து செட் ஆக மாட்டாங்க சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த குரு மேட்டில் இருந்து சனீஸ்வரன் மேட்டில் இருந்ததுன்னா உங்களுக்கு வேலை ஆட்கள் செட் ஆக மாட்டாங்க, ஆனால் தொழில் சார்ந்த விஷயங்களை வளர்ச்சி ஏற்படும். இதுதான் நீங்கள் வந்து கொஞ்சம் கூர்மையாக பார்க்கணும். அப்போ வந்து சனீஸ்வரன் மேட்டில் தனித்து இருக்கிறது எக்ஸ்குறி மட்டும் சனீஸ்வரன் மேட்டில் மட்டும் இருந்து குரு மேட்டில் இல்லைன்னா சிறப்பு கிடையாது. அப்போ எந்த இடத்துல உங்களுக்கு வந்து எக்ஸ்குறி அமைப்பு இருந்தால் எல்லாருக்குமே பொதுவான பலன்கள் சொல்லக்கூடிய அமைப்புல நன்மைகளை நோக்கி பயணிப்பாங்கன்னா இந்த இருதய ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இந்த சார்ட்டை பாருங்க. இருதய ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையில எக்ஸ்குறி அமைப்பு இருக்கு பாருங்க. இந்த அமைப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து யோகமாக செயல்படக்கூடிய அமைப்பு. பொதுவாகவே பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி இந்த எக்ஸ்குறி இருந்ததுன்னா மினிமம் கேரண்டி நல்ல ஒரு வசதி தேவைகளுக்கு பூர்த்தியாகக்கூடிய அமைப்பில் உங்கள் நிலைகள் கொண்டு போகும். அப்போ இந்த எக்ஸ்குறி வந்து ரொம்ப ஆரோக்கியமான அமைப்பு. அடுத்தது உங்களுக்கு இந்த ராகு மேடு சொல்லக்கூடிய அமைப்பில் எக்ஸ்குறி இருக்கக்கூடாது. விபத்து கண்டங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு ஏதாச்சும் ஒரு இடையூறுகள் ஏற்படும். அதனால் உங்கள் கைரேகையில் இந்த ராகு மேட்டில் இந்த சார்ட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு மாதிரி எக்ஸ்குறி அமைப்பு இருந்ததுன்னா நீங்கள் எதனா தொழில் சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டாலும் ஏதாச்சும் விரயங்களை காட்டும். அதே மாதிரி உங்களுக்கு எப்பவுமே வண்டி வாகனங்களில் விபத்துன்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு தொந்தரவுகளையும் காட்டும். எல்லாத்தையுமே ஒரு ஆயில் மெஷர்மெண்ட் இருக்குது, அதையும் கம்பேர் பண்ணணும். அதனால் பொதுவாக இந்த கைரேகைகளை உங்களுக்கு உள்ளங்கையில் இந்த ராகு மேடுக்கிட்ட எக்ஸ்குறி அமைப்பு இருக்குது, சிறப்பு கிடையாது சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த ராகு மேட்டில் எக்ஸ்குறி வந்து குரு மேட்டில் எக்ஸ்குறி இருந்தால் ஏதாச்சும் ஒரு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது செட் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற மேடுகளுக்கும் இந்த ராகு மேட்டில் எஸ்குறி இருக்குதும் எல்லா விதத்துலையுமே ஒரு நெகட்டிவ் தான் சொல்ல முடியும். அதில் போனஸாக இது வந்து அதனால கொஞ்சம் மாற்றங்கள் நல்ல மாற்றங்கள் ஏற்படுமா கேட்டால் கிடையாது. பொதுவாகவே இந்த ராகு மேட்டுக்கிட்ட எக்ஸ்குறி அமைப்பு இருக்கக்கூடாது.
நெக்ஸ்ட்டு சுக்கிரமேட்டில் எக்ஸ்குறி அமைப்பு இருக்கிறது வசதி வாய்ப்புகளை குறிக்கும். செல்வ செழிப்பு, பிறக்கும் போதுலேருந்து நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்வாங்க. அது இல்லாமல் இவங்களுக்கு வரக்கூடிய மனைவியால் கணவருக்கு யோகம், கணவரால் மனைவிக்கு யோகன்ற மாதிரி வரக்கூடிய மனைவியாலும் நல்ல ஒரு செல்வ செழிப்பான வீட்டிலேருந்து வருவாங்க. அவங்க வரக்கூடிய யோகத்தினாலே இவருக்கு வளர்ச்சிகள் பெறும். அதே மாதிரி சில பேருக்கு கணவரால் மனைவிக்கு யோகம் சொல்லக்கூடிய அமைப்புல நல்ல ஒரு இல்லற சுகம்லாம் திருப்தியாக கிடைக்கும். அப்போ பொதுவாக இந்த குருமேட்லையும் சுக்கிரமேடு இந்த சார்ட்டில் பார்க்குறீங்களே, இந்த சுக்கிரமேட்லையும் இருக்கக்கூடிய எக்ஸ்குறி அமைப்புன்றது ரொம்பவே யோகமான அமைப்பு. இது ரொம்ப ஆரோக்கியமான எக்ஸ்குறி. நெக்ஸ்ட்டு செவ்வாய் மேட்டில் எக்ஸ்குறி அமைப்பு இருக்குது சிறப்பாக கேட்டீங்கன்னா, இந்த செவ்வாய் மேட்டில் எக்ஸ்குறி அமைப்பு இருந்து ஒன்று உள்ளங்கையில் எக்ஸ்குறி அமைப்பு இருக்கலாம், இறுதி ரேகை புத்தி ரேகையில், அப்படி இல்லைன்னா குரு மேட்டில் எக்ஸ்குறி அமைப்பு இருக்கலாம். இந்த மேடுகளை இருந்து செவ்வாய் மேட்லேயும் எக்ஸ்குறி அமைப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு வீடு மண் ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்கள்லாம் நல்ல ஒரு பெருகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அப்போ தனித்து இந்த செவ்வாய் மேட்டில் மட்டுமே எக்ஸ்குறி அமைப்பு இருந்ததுன்னா இந்த டாக்குமெண்ட்ரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு லேண்டு வாங்கி போட்டு பராமரிக்காமல் விட்டீங்கன்னா இதுலலாம் வில்லங்கங்கள் ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து எக்ஸ்குறி அமைப்பு இந்த செவ்வாய் மேட்டை தனித்து இருக்கிறது அந்த அளவுக்கு யோகம்னு சொல்ல முடியாது. இதை தவிர்த்து இந்த விபத்து சொல்லக்கூடிய அமைப்பு இந்த செவ்வாயோட அமைப்பும் தொடரும். அப்போ வந்து இந்த செவ்வாய் மேட்டில் தனித்து எக்ஸ்குறி அமைப்பு இருக்குது, யோகமும் இருக்குது, அபயோகமும் இருக்குது. அது சில பேரோட கைரேகை பொறுத்து மாறலாம். நெக்ஸ்ட்டு இந்த சந்திரமேட்டில் எக்ஸ்குறி அமைப்பு இருக்குது யோகமாக கேட்டீங்கன்னா அருமையான அமைப்பு. அதில் வந்து வெளிநாடு வெளிமாநிலன்ற மாதிரி பயணித்து நல்ல ஒரு வளர்ச்சிகளை பெறுவாங்க. அதே நிலைப்படி பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து தாய் ஸ்தானம் நல்ல ஒரு வலு பெறும். தாயினால் யோகம், தாய் வழி உறவு முறைகளால் யோகம், உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்தியாக இருக்கும். ஒரு ருசியான உணவு கிடைக்கணும்னா சந்திரமேடு நல்லாயிருக்கும். அந்த சந்திரமேடு நல்லா இருந்து இந்த மாதிரி ஒரு சைன், நல்ல ஒரு சைன் இருந்ததுன்னா உங்களுக்கு யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து இந்த சந்திரமேட்டில் எக்ஸ்கிரி அமைப்பு இருக்குது கொடுப்பினை. நெக்ஸ்ட்டு கேது மேட்டில் எக்ஸ்கிரி அமைப்பு இருக்குது யோகமாக கேட்டிங்கன்னா ஆயுள் ரேகையை கனெக்ட் ஆகக்கூடிய காலகட்டத்தில் அந்த கேது மேடும் டச் ஆகும். அதனால் உங்களுக்கு கடைசி காலங்கள் ஒரு சிரமமாக இருக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி இந்த குரு சனீஸ்வரன் கேது இந்த மூணு மேடுகளும் நல்லா இருந்து அந்த கேது மேட்டில் எக்ஸ்ரே அமைப்புனா ஆன்மீக ரீதியான விஷயங்களை பயணிக்கலாம். இறை அனுகிரகம்னு சொல்லக்கூடிய அமைப்பு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த கேது மேட்டில் எக்ஸ்ரே அமைப்பு இருக்குது, மற்ற மேடுகளை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அது நல்ல பலன்களை தருமா இல்லை நெகட்டிவ் இம்பாக்ட் தருமான்றதை சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால் உங்களுக்கு வந்து இந்த எக்ஸ்கிரி அமைப்பை பற்றி நான் உங்களுக்கு வந்து ஒரு சிம்பிளாக எந்த மேட்டில் இருக்கலாம் எந்த மேட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். பொதுவாகவே எக்ஸ்கிரி அமைப்பு ரெண்டுக்கு மேலே இருந்ததுன்னா அது பலன்களே தராது. குரு மேட்டில் இருக்குது, சுக்கிர மேட்லேயும் இருக்குது, அதே மாதிரி செவ்வாய் மேட்லேயும் இருக்குன்னீங்கன்னா அந்த செவ்வாய் மேடு வேலை செய்யாது. அதே மாதிரி குரு மேட்டில் இருக்குது, சனீஸ்வரன் மேட்லேயும் இருக்குது, இருதய ரேகை புத்தி ரேகையில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா அப்போ வந்து உங்களுக்கு தொழில் வந்து அமையாது. இந்த மாதிரி சில மேடுகளுக்கு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. அதனால் இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் வந்துன்னா கமெண்டில் தெரிவிங்க. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், உங்கள் நட்பு வட்டாரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.